சுபைக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி ஆகஸ்ட் பதினொன்றில் அறிவித்திருக்கக்கூடிய தேர்வு, நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்கக்கூடிய தேர்வானது ஆசிரியர் தகுதி தேர்வு T N T E T இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து paper one and paper two. So இந்த தேர்விற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக பயிற்சிகள், தேர்வுகள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் பேங்க், ஸ்டடி மெட்டீரியல் ஒவ்வொன்றுமே நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக உருவாக்கி கொடுக்குறோம். ஒவ்வொரு ஆசிரியருடைய வெற்றியை அடிப்படையாக கொண்டு அடுத்து வரக்கூடிய நியமன தேர்வில் தங்களுக்கான அரசு பணியை உரித்தாக்கி கொள்ள வேண்டும் என்பதை அடிப்படையாக வைத்து பிளான் ஆனது உருவாக்கி உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த டெட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் வந்து paper one, paper two, so இது ரெண்டுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுக்கக்கூடிய மதிப்பெண் டோட்டலாக நூற்றி ஐம்பது வினாக்கள் கேட்பாங்க. எண்பத்தி இரண்டு மதிப்பெண் எடுத்தாலே போதும், அதற்கு மேலே நம்ம எடுக்கணுங்கிறது தேவையில்லாதது. எண்பத்தி ரெண்டு எடுத்து அடுத்து வரக்கூடிய நியமன தேர்வுக்கு நம்மளை தயார் செஞ்சுக்கணும். குறிப்பாக பிஎட் ஃபைனல் இயர் படிக்கக்கூடிய ஆசிரியர்களும் இந்த தேர்வை எழுத முடியும் என்பது நம்மளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மகிழ்ச்சியான செய்தி. ஸோ அப்படி இருக்கின்ற பட்சத்தில் இந்த தேர்வில் எப்படி வெற்றி பெறணும், இருக்கக்கூடிய எழுபத்தி ஆறு நாட்களுக்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஸ்டடி மெட்டீரியலானது உங்களுக்கு தயார் பண்ணி கொரியரில் அனுப்புகிறோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலானது கிட்டத்தட்ட ஃபோர்த்து ஸ்டாண்டர்டில் இருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்டு வரைக்கும் உங்களுக்கு பாயிண்ட் பை பாயிண்டாக தொகுத்து உங்களுக்கான அரசு பணிக்கு தேவையான தகவல்கள் இதில் இருக்கும். இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். இரண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டடி மெட்டீரியலை அடிப்படையாக கொண்டு கொஸ்டின்ஸ் பேங்க், நம்ம சுபிக்குழுவினுடைய ஸ்ட்ராட்டஜியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுக்கான வெற்றிக்கான ஒரு வழியாக இருக்கக்கூடியது இந்த கொஸ்டின் பேங்க். இந்த கொஸ்டின் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த மாதிரி உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்னா, மேத்தமெட்டிக்ஸில் டாபிக் வைஸாக, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இங்கிலீஷில் டேம் வைஸாக, சயின்ஸில் லெசன் வைஸாக, சோசியலையும் லெசன் வைஸாக ஒவ்வொரு பாடம் வாரியாக கொஸ்டின்ஸ் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் வினாக்கள் உங்களுக்கு இதில் இருக்கும். ஸோ இதை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும் பொழுது தங்களுக்கான வெற்றியை உறுதி செய்து கொள்ள முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது இந்த ஸ்டடி மெட்டீரியல் கொஸ்டின் பேங்க் ரெண்டையுமே அடிப்படையாக கொண்டு ஒரு டெஸ்ட் பேஜானது நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ அந்த டெஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் பதினைந்தாயிரம் வினாக்கள் வரைக்கும் இதில் இருக்கும். டேம் வைஸாக, standard wise, so full model டெஸ்ட்டுங்கிற கான்செப்டில் இந்த டெஸ்ட் பேஜ் இருக்கும். ஸோ இந்த டெஸ்ட் பேஜில் பதினைந்தாயிரம் வினாக்களானது உங்களுக்கு நான் உருவாக்கி கொடுத்துருக்கேன். இந்த பதினைந்தாயிரம் வினாக்கள் உங்களுக்கான பணிக்கான வழிமுறையாக இருக்குங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஸோ இந்த டெஸ்ட் பேஜுக்கு அடுத்து நான்காவதாக இருக்கக்கூடியது முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி. நம்முடைய சுபிக்குழுவில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல புதிய சிலபஸ் ஆனது கொடுத்தாங்க. ஸோ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தேர்வுங்கிறது ஆசிரியர்களால் மறக்க முடியாது. ஏன்னா டெட் எக்ஸாம்ங்கிறது ஒரு தகுதி தேர்வு தான். தகுதி தேர்வுனாலும் அந்த தேர்வு எப்படி இருக்குங்கிறது அதில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய எண்ணிக்கையை வச்சே அந்த கொஸ்டினோட ஸ்டாண்டர்டை நம்ம புரிஞ்சுக்கிற முடியும். அந்த அளவிற்கு டஃப்பாக இருக்கக்கூடிய வினாக்கள் தான் இந்த டெட் எக்ஸாமில் கேட்குறாங்க. அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ஆசிரியர்கள் கடந்த தேர்வில் நம்முடைய சுபிக்குழுவில் பேப்பர் ஒன் பேப்பர் டூவில் வெற்றி பெற்றார்கள் என்பது செய்தியாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ அப்படி ஆசிரியர்கள் வெற்றி பெறுவதற்கான வழிமுறை என்னன்னா நம்மளுடைய இந்த ஸ்ட்ராட்டஜி தான். ஸ்டடி மெட்டீரியல், கொஸ்டின் பேங்க், அதிலிருந்து டெஸ்ட்டு, அடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். ஸோ இதை ஃபுல்லாக அப்படியே ஃபார்ம் பண்ணி நம்முடைய சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தேர்வில் இந்த நூற்றி ஐம்பதுங்கிறது எண்ணிக்கையை அதிகரிக்கணும், அடுத்து வரக்கூடிய நியமன தேர்வில் தங்களை தயார் செய்வதற்கு அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கணும் என்பதை அடிப்படையாக வைத்து நம்ம என்ன செய்கிறோம், ஆகஸ்ட் இருபதுல இருந்து உங்களுக்கு பயிற்சி வகுப்புகளானது நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் ஸ்டார்ட் பண்ணுறோம், Question Bank ப்ரொவைட் பண்ணுறோம், ஸ்டடி மெட்டீரியல் நம்ம சுபிக்குழுவினுடைய டெட் எக்ஸாமிற்கான பயிற்சி ஆகஸ்ட் இருபதுல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்றோம். அதற்கு முன்பாக இன்றிலிருந்து, ஏன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் இன்றே ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் இன்றில இருந்து இந்த இருபதாம் தேதி வரைக்கும் ஆசிரியர்கள் தங்களுக்கான வெற்றியை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மொபைல் ஆப்ஸிற்கான நுழைவு கட்டணம் ரூபாய் முன்னூற்றி ஐம்பது மட்டும் செலுத்தி நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இந்த குரூப்ல இணைஞ்சுக்கலாம். ஸோ ரூபாய் முந்நூற்றி ஐம்பது மட்டும் செலுத்தி நீங்கள் இந்த குரூப்பில், மொபைல் ஆப்ஸ் குரூப்பில் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த ஸ்டடி மெட்டீரியல் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உருவாக்கிய நூற்றி ஐம்பது ஆசிரியர்களுடைய வெற்றிக்கு காரணமாக இருந்த study material, question bank, test page, previous year questions இது ஃபுல்லாமே பிடிஎஃபாக அந்த குரூப்பில் நம்ம கொடுத்துறோம். உங்களுடைய ஃப்ரீ டைமில் லைஃப் டைம் வரைக்கும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், இதை ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். பிரிண்ட் அவுட் எடுக்க முடியாது, நீங்கள் ஆன்லைனில் வச்சு ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். அதற்கான அமௌண்ட் முந்நூற்றி ஐம்பது. ஸோ இந்த ஆகஸ்ட் இருபதை தாண்டி இருபத்தி ஒன்றுலேருந்து ஸ்டடி மெட்டீரியலானது நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரும். இப்போவே நம்ம ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணுறோம், ரெடியாக இருக்குது. நீங்கள் வேணா வாங்கிக்கலாம். Thousand sorry four thousand five hundred வரும். அதே மாதிரி கொஸ்டின் பேங்கும் அவைலபிளாக இருக்குது. நாற்பதாயிரம் கொஸ்டின்ஸ் நான்காயிரம் ரூபாய் வரும்.
இந்த முந்தைய ஆண்டு வினா விடை என்பது பேப்பர் ஒன், பேப்பர் டூ, அதில் மேக்ஸ் அண்ட் சயின்ஸ், சோசியல், இது முப்பத்தி ஏழு செட்டு கொஸ்டின் இருக்கும். உங்களுக்கு மூன்று வால்யூம் வரும். ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய் இதற்கான கட்டணம். டெஸ்ட் பேஜ் வந்து எண்ணூறு ரூபாய் டெஸ்ட் பேஜுக்கான ஆன்லைன் தேர்வு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டினோட பிடிஎஃப் இருக்கும். பிடிஎஃப் ஆன்லைன் ரெண்டு ப்ராசஸில் உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும். எண்ணூறு ரூபாய். இது ஃபுல்லாமே ஆகஸ்ட் இருபதை தாண்டி. அப்போ ஆகஸ்ட் இருபது வரைக்கும் இதை ஃபுல்லாக நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் நீங்கள் முந்நூற்றி ஐம்பது ரூபாய் நுழைவு கட்டணம் செலுத்தி பெற்றுக்கொள்ளலாம். அப்போ இதை எப்படி பெறணும்? நம்மளுடைய கூகுள் பே, ஃபோன்பே நம்பரானது இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்றீங்க, பே பண்ணிடுங்க. சுபிக்குழுவினுடைய எண்ணிற்கு இந்த எண்ணிற்கு இதற்கான நுழைவு கட்டணம் முந்நூற்றி ஐம்பது ரூபாய் பே பண்ணிவிட்டு இந்த முந்நூற்றி ஐம்பது ரூபா பே பண்ண இந்த ஸ்லிப்பு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிட்டீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிக்கிறோம். வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டு ப்ளே ஸ்டோரில் போய் சுபி லெஜெண்டரி எஜுகேஷன் சொல்லி டைப் பண்ணி நம்மளுடைய மொபைல் ஆப்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்றீங்க, இன்ஸ்டால் பண்ணிக்கிறீங்க. இன்ஸ்டால் பண்ணும்போது உங்களுடைய நேம், ஃபோன் நம்பர் கேட்கும். அந்த ஃபோன் நம்பரை வந்து பார்த்து கொடுத்து எல்லாம் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு எனக்கு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணும்பொழுது கொடுத்த உங்களுடைய மொபைல் நம்பரை அனுப்பிட்டீங்கன்னா அந்த குரூப்பில் நான் ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஆடடுன்னு மெசேஜ் கொடுத்துருவேன். நீங்கள் அதுக்கு பிறகு என்ன செஞ்சுக்கலாம், இந்த குரூப்பை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ டோட்டலாக நம்ம எத்தனை குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பட்சத்தில் இந்த டெட் எக்ஸாமிற்கு மூணு குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஒன்று பேப்பர் ஒன்றுக்கான டீம், இரண்டு சோசியல் சயின்ஸுக்கான டீம், மூன்றாவது மேக்ஸ் அண்ட் சயின்ஸுக்கான டீம்னு மொத்தம் மூணு குரூப்பானது விசிபிள் ஆகும். இந்த மூணு குரூப்பில் நீங்கள் என்ன குரூப் வேணுமோ ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு குரூப்புக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபாய் நுழைவு கட்டணம். இது ஆகஸ்ட் இருபது வரைக்கும் உங்களுக்கு நம்ம ப்ராசஸ் பண்ணுறோம். நுழைவு கட்டணம் செலுத்திட்டு குரூப்பில் ஆட் ஆகிட்டு நீங்கள் உங்களுடைய மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணிங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜஸ்ன்னு இருக்கும். அந்த பேஜஸை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு பேப்பர் ஒன், சோசியல் இல்லை மேக்ஸ் சயின்ஸ் எதில் சேர்ந்துருக்கீங்களோ அந்த குரூப் விசிபிள் ஆகும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா மேலே overview, attendance, assignment one by ஒன்னாக இருக்கும். அதை கொஞ்சம் தள்ளி தள்ளி வந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் சொல்லி ஒரு ஃபோல்டரானது இருக்கும். ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியலை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. ஸ்டடி மெட்டீரியலை கிளிக் பண்ணும் பொழுது உங்களுக்கு T N T E T previous year question பேங்க்னு ஒரு ஃபோல்டர், பேப்பர் ஒன்றுக்கான டெஸ்ட் பேஜ், பேப்பர் ஒன்றுக்கான நாற்பதாயிரம் கொஸ்டின் பேங்க், அடுத்து ஸ்டடி மெட்டீரியல்னு நாலு ஃபோல்டர் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த நாலு ஃபோல்டரில் ஃபஸ்ட்டு பேப்பர் ஒன்றுக்கான ஸ்டடி மெட்டீரியலை கிளிக் பண்ணிங்கன்னா English, Tamil, psy psychology, social science, மேக்ஸ்ன்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணி இதுக்குள்ளே இருக்கக்கூடிய பிடிஎஃப்பை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி ஆன்லைனில் ஓப்பன் பண்ணி ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். இது ஸ்டடி மெட்டீரியல். ஸோ அடுத்து நாற்பதாயிரம் கொஸ்டினும் அதே பேட்டர்ன் தான் உங்களுக்கு. டெஸ்ட் பேஜ் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கான வெற்றிக்கான ஹைலைட்டாக இருக்கக்கூடியது. ஸோ அந்த டெஸ்ட் பேஜை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. டெஸ்ட் பேஜை கிளிக் பண்ணுற பட்சத்தில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடியது தமிழ். ஸோ அந்த தமிழை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு பக்கங்களானது இதில் இருக்கும். ஸோ இதற்கான கான்செப்ட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டேர்ம் வைஸ் டெஸ்ட். ஃபஸ்ட்டு பாருங்கள், உங்களுக்கு நான் முதல்ல கொடுத்துருக்கக்கூடிய பகுதியை பாருங்கள். சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டேர்ம் நூறு கொஷின், செகண்ட் டேர்ம் நூறு கொஷின், தேர்ட் டேர்ம் நூறு கொஷின்ஸ். அடுத்து சிக்ஸ்த்தில் ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட். அடுத்து பாருங்க, செவன்த்தில் ஃபஸ்ட்டு நாலு யூனிட்டு, அடுத்து அஞ்சு ஒன்பது யூனிட்டு, அடுத்து செவன்த்தில் ஒரு ஃபுல் டெஸ்ட், அடுத்து எயித்தில் ஃபஸ்ட்டு நாலு யூனிட்டு, அடுத்து அஞ்சு ஒன்பது யூனிட்டு, அடுத்து அதுக்கு ஒரு ஃபுல் டெஸ்ட்டு. நைன்த்தில் டேர்ம் ஒன், அதே மாதிரி யூனிட் ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் கொஸ்டின்ஸ். ஸோ இந்த பேட்டர்னில் உங்களுக்கு தமிழுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இரண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஐந்து வினாக்களானது தமிழில் உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த கொஷின்ஸை ஓப்பன் பண்ணி நீங்கள் முதல் கொஷின்ஸ் ஓப்பன் பண்ணி டெஸ்ட் எழுதுறீங்க. டெஸ்ட் எழுதி முடித்தோன்னே கடைசியில் அந்த கொஷின் முடிகிற கடைசியில் அதற்கான ஆன்சர் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ஃபஸ்ட்டு கொஷின்ஸ் அதற்கான ஆன்சர். சரியா? ஸோ அந்த பேட்டர்னில் இருக்கும். நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஓஎம்ஆர் எடுக்கிறீங்க, கொஷினை ஓப்பன் பண்ணுறீங்க, டெஸ்ட் எழுதுறீங்க, ஆன்சரை வச்சு செக் பண்ணிக்கிறீங்க. ஸோ இந்த பேட்டர்னில் Question Bank நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். அடுத்து இங்கிலீஷ், மேக்ஸு, அதே மாதிரி ஹிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே பேட்டர்ன் தான். ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஹிஸ்ட்ரிக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்கக்கூடியது ஹிஸ்ட்ரியில் ஃபுல் மாடல் டெஸ்ட்டு, சிக்ஸ்த்துக்கான history, seventh history, eighth history, sixth to eighth history, ninth history, tenth history. So அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் டோட்டலாக ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஐந்து வினாக்கள். ஸோ இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொன்றுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேங்க் அதே மாதிரி இருக்கும். உங்களுக்கு டெஸ்ட் பேஜோட கொஸ்டின்ஸும் இருக்கும். இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா கவனிங்க, செப்டம்பர் மிடில் இந்த டோட்டல் கொஷினோட பிடிஎஃப் உங்களுக்கு கொடுத்துருவேன். நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து கடைசியில் ரிவிஷனுக்கு வச்சுக்கலாம். மற்றது வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் வராது. இந்த டெஸ்ட் பேஜில் கொடுத்துருக்கக்கூடிய தமிழ், இங்கிலீஷ் ஒவ்வொன்றுடைய கொஷின் பேங்க் பிடிஎஃப்பும் உங்களுக்கு கொடுத்துருவேன். நீங்கள் எப்போ செப்டம்பர் மிடில் கொடுப்போம், நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து ரிவிஷனுக்கு வச்சுக்கலாம். அது வரைக்கும் ஆன்லைனை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க. அது பிறகு ப்ரீவியஸ் இயர் கொஷினுக்குள்ளே போகிறீங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷினை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு சோசியல் இருக்கு இல்லையா? சோசியலில் வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற்ற பன்னெண்டு செட்டு கொஷின்ஸ், ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு பன்னெண்டு செட்டு கொஷின் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்கும். டோட்டலாக வந்து ஒவ்வொரு டேட்டில் எத்தனை தேர்வு நடைபெற்றது, ஸோ அதில் எத்தனை கொஷின்ஸ்ன்னு பார்ப்போம். இந்த பன்னெண்டு செட்டு கொஷின் ஆயிரத்தி பன்னெண்டு செட்டு ஆயிரத்தி எண்ணூறு கொஷின் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்கும். கடைசியில் இதற்கான ஆன்சர் நம்ம கொடுத்துருப்போம். அடுத்து பாருங்க, சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் இது சரிங்களா? இது ஸ்கூல் புக்குன்னு இருக்கக்கூடியது பேப்பர் ஒன்றுக்கு. இதை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சுருப்போம், அதனுடைய கண்டென்ட் கொடுத்துருப்போம். பேப்பர் ஒன்று முந்தைய ஆண்டு வினா, டெட் எக்ஸாம் பேப்பர் ஒன்று பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஃபார்நூனில் நடைபெற்றது. அடுத்து ஆஃப்டர்நூனில். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொன்றுமே டோட்டலாக பன்னெண்டு செட்டு கொஷின் ஆயிரத்தி எண்ணூறு வினாக்கள் இதில் இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த அளவிற்கு உங்களுக்கு study material, question bank, test page, previous year questions இந்த ஸ்ட்ராட்டஜியில் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும்போது வெற்றி உங்களுக்கு உறுதி. அதுவும் மிகவும் குறைந்த கட்டணத்தில் உங்களுக்கு இதை ப்ரொவைட் பண்ணுறோம். அதற்கு பிறகு டெஸ்ட் பேஜுக்கு ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சுபி குழுவினுடைய இலக்கானது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான். அதற்கு தேவையான தகவலை முழுமையாக இங்கே கொடுக்குறேன். சுபிக்குழு ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் தகவலுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.